Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு எப்படி வந்து டான்ஸ் சம்பந்தப்பட்டவர்கள், டான்ஸ் மாஸ்டர்ஸு, டான்ஸ் அசிஸ்டன்ட்ஸு அவங்களெல்லாம் பிடிக்குமோ, அதே மாதிரி அவருக்கு வந்து ஸ்டண்ட் கலைஞர்களையும் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து தர்மாவா இருந்தவரை விக்ரம் தர்மாவா மாத்தினாரு. ஸ்டண்ட் கொரியோகிராஃபரா, சண்டை பயிற்சியாளர் விக்ரம் தர்மான்னா எல்லாருக்குமே தெரியும். விக்ரம் படத்துல தான் அவரை மாத்தினாரு. அவருடைய எல்லா படங்கள்லையுமே அவர் தான் இருப்பார். அவர் உயிரோட இருந்தவரே அவர் மறைகிறதுக்கு முன்னாடி அவரை இயக்குனர் ஆக்கணும்னு ட்ரை பண்ணாரு. அவ்வளவு நட்பு ரெண்டு பேருக்கும். அதே மாதிரி அவர் பல பேர், பொன்னம்பலம் வெறும் சண்டை, ஒரு சண்டை போடுற ஆளு, ஒரு ஸ்டண்ட்மேனா இருந்த பொன்னம்பலத்தை மைக்கேல் மதன காமராஜன்ல வந்து அவர் ஒரு நடிகரா மாத்தினாரு. பொன்னம்பலமா இருக்கட்டும், மகாநதி சங்கர் வந்து அதுக்கு முன்னாடி வெறும் ஸ்டண்ட் தான், ஸ்டண்ட் யூனியன்ல வேலை பார்த்தவர் தான் அவரு, ஒரு ஸ்டண்ட்மேன் தான். அவரை வந்து நடிகரா மாத்தி விட்டு அவரோட வாழ்க்கையே மாத்தி விட்டாரு. அதுவும் அவரோட வாய்ஸ்லயே டப்பிங் பேச வச்சு அவருடைய லைஃப் மாறினதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்தாரு. இந்த மாதிரி பல பேரை சொல்லலாம். பொன்னம்பலம், மகாநதி சங்கர், அப்புறம் சாய் தீனா, கராத்தே ராஜா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வசூல் ராஜாவா இருக்கட்டும், விருமாண்டியா இருக்கட்டும், ரெண்டுலயும் கராத்தே ராஜா. அதுக்கப்புறம் அவர் கில்லியில தான் நடிச்சாரு. சாய் தீனா அப்படிங்கிற அதே மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு துணை நடிகர், ஒரு ஸ்டண்ட்மேனு. அவர் வந்து விருமாண்டி படம் அந்த இதுல வந்து துணை நடிகரா இருந்திருக்காரு. அப்ப வந்து இவர் கானா பாட்டெல்லாம் பாடிட்டு ஜாலியா இருந்திருக்காரு. Live sound Virumandi. So அப்படி இருக்கிறப்போ ஒரு தடவை கமல் சார் கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு வந்து நீ என்ன பாக்ஸரான்னு கேட்டிருக்காரு. ஆமா சார் அப்படின்னு உடனே ஷேடோ பாக்ஸிங் பண்ணுன்னு இருக்காரு. இவர் ஷேடோ பாக்ஸிங் பண்ணி காமிச்சிருக்காரு. ஓகே அப்படின்ட்டு போயிட்டாராம். மைண்ட்ல வச்சுட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இவருக்கு வந்து அந்த துணை நடிகர்கள் எல்லாமே வந்து கியூல நின்று தான் சாப்பிடணுமா. 2 கரண்டி பொங்கல், ஒரு இட்லி, அப்படிதான் சாப்பாடு வைப்பாங்களாம். இவர் போய் கமல் சார், சார் சாப்பாடே போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. உடனே சிரிச்சுட்டு சங்கிலி முருகன்ட்ட சொல்லியிருக்காரு, இவருக்கு வந்து டெய்லி கேரியர் கொடுத்துருங்க, இவர் வந்தா காலையில டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு எல்லாமே இவருக்கு நிறைய கொடுக்கணும், கேரியர் கொடுத்துருங்கன்ட்டாராம். இவருக்கு சேரை போட்டு கேரியர்ல வச்சு வந்தா கொடுப்பாங்க. நல்லா சாப்பிட்டு கமல் சார் அது வந்து வேற யாருமே எனக்கு அப்படி பண்ணதில்லை, அவர் தான் பண்ணாரு. அதுக்கப்புறம் தர்மா மாஸ்டர் வந்தாரு. இவர் கரெக்டா இருப்பார்ல, நம்ம தீனா கரெக்டா இருப்பார்ல இந்த ரோலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விருமாண்டியில வந்து ஒரு வார்டன் ரோலு அதுல வந்து நடிச்சு காமிச்சாராம், ஒரு கதவை எப்படி சாத்தணும் அப்படின்னு சொல்லி. அதுல இருந்து கமல் சாரை நான் ஃபாலோ பண்றேன். பட் ஆனா அந்த படத்தோட அவரை வந்து பார்க்க முடியாம போச்சு. அவ்வளவு தன்மையா அவ்வளவு இதுவா நடந்துகிட்டாரு என்கிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் எல்லா திறமையானவர்கள் யாரா இருந்தாலுமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எந்த ஃபீல்டா இருந்தாலுமே. நமக்கு நீங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், புண்ணியமூர்த்தி அப்படின்னு சூப்பர் சிங்கர்ல வந்து விஷுவலி சேலஞ்சு ஒருத்தர், கண் பார்வையற்றவர். அவருக்கு வந்து ARRAHMAN ஸ்கூல்ல அவரை சேர்த்து விட்டாரு. உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டப்ப கமல் சார் சொல்லியிருக்காரு, உனக்கு திறமை இருக்கு, நான் பணமாவோ இதுவாவோ கொடுத்தா உனக்கு வேஸ்ட்டு, நீ என்ன பண்ணு, நான் உனக்கு வந்து என்ன படிக்கிறியோ நான் வந்து உன்னை ரகுமான் சார் ஸ்கூல்ல படிக்க வச்சிடுறேன். அவரோட ஸ்கூல்ல படிக்க வச்சு அவருக்கு ஃபுல்லா ஃபீஸை கட்டிட்டாரு. இப்ப அவர் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த புண்ணியமூர்த்திங்கிற அந்த மாணவர் வந்து இப்ப படிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரியான பல விஷயங்களை அவர் பண்ணுவாரு. Kanguva படத்துடைய சவுண்டை பத்தி, இந்த சவுண்டு பிரச்சனையை பத்தி நம்ம சவுண்ட் இன்ஜினியர் சதி லீலாவதியில உலகநாயகனுக்கு பையனா நடிச்ச ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி, இப்ப அவர் வந்து உன்னை போல் ஒருவன் நடிச்சிருந்தார். இப்ப தக் லைஃபுக்கு அவர் தான் சவுண்ட் இன்ஜினியரா இருக்காரு. இதுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன்ல அவர் தான் சவுண்ட் இன்ஜினியர். ஸோ அப்படிப்பட்டவர் அவர்கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுத்திருந்தாங்க. அவர் நிறைய விளக்கி சொல்லியிருந்தாரு, ஒரு சவுண்ட் டிசைன் அப்படின்னா என்ன, தியேட்டர்ல எந்த மாதிரி வந்து சவுண்டு வந்து காலிபிரேட் பண்றாங்க, ஒரு எப்படி வேலை பார்க்கறாங்கிறதெல்லாம் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அதாவது படத்தோட கடைசியா தான் சவுண்ட் டிசைன் வருது, எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சவுண்ட் டிசைன் வருது. படத்தோட சவுண்ட் டிசைன் வந்து அந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு. எப்படின்னா ஒரு பாம் வெடிக்கிற மாதிரி ஒரு சீன் வருதுன்னு வைங்களேன், அந்த வெடிக்கிற சீனுக்கு முன்னாடி சீன் வந்து சவுண்டு கம்மியா இருந்து அந்த வெடிக்கிற சீன்ல சவுண்ட் அதிகமா இருந்தா தான் நமக்கு அந்த சவுண்ட் எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிறது வந்து நம்மளால உணர முடியும். ஸோ இது ஸ்கிரீன் பிளேலேருந்தே இது பிளான் பண்ணணும். இது வந்து கடைசி நேரத்துல வர்றதுனால இப்ப படம் ரிலீஸுக்கு 4 நாள் இருக்கு, இல்ல ஒரு வாரம் இருக்கு, 10 நாள் இருக்கு, அப்ப வந்துச்சுன்னா ஒருத்தரால வந்து ஒரு ரொம்ப நேரத்துக்கு அதிகமான சவுண்டை கேட்க முடியாது. 8 மணி நேரம் ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காருன்னு வைங்களேன், அதிகமான சவுண்டை ஒவ்வொரு சீனா பார்த்து அவருக்கு வந்து அந்த எது வந்து கரெக்டான சவுண்டுன்னு அவருக்கு தெரியாது. ரொம்ப லவுடா கேட்டா அதுக்கப்புறம் அவர் அடுத்த நாள் வந்து தான் அதை ஒர்க் பண்ண முடியும். பெரிய படங்களுக்கு இவங்க நிறைய டைம் எடுத்து அந்த சவுண்ட் மிக்சிங் பண்ணா நல்லது. கடைசி நேரத்துல அவசர அவசரமா பண்றது தப்பு. அதே மாதிரி தியேட்டர்ல சவுண்டை குறைச்சிட்டா சவுண்டு அந்த பிரச்சனை தீந்துராது. அது வந்து அந்த ட்ராக்லயே சவுண்டை மிக்சிங்லயே மாத்தணும், அந்த ட்ராக்லயே அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறாரு. ஸோ அது வந்து தியேட்டர்ல வந்து இப்ப பொன்னியின் செல்வனப்ப சவுண்டு கம்மியா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த 2 வருஷம் அந்த கொரோனால வந்து அவங்க தியேட்டர் திறக்காம இருந்ததுல அதுல அந்த மாதிரி பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் அதை நாங்க சரி பண்ணோம். இதுல வந்து சவுண்ட் அதிகமா இருக்குங்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டா பண்ண முடியாது, இது வந்து பல பிரச்சனைகள் இருக்கு, இது ஒவ்வொரு தியேட்டருக்கும் மாறுபட்டதுன்னு சொல்லி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதே நேரத்துல இந்த படத்துடைய வசூல் அப்படிங்கிறது வந்து வேர்ல்டு வைடு 87 கோடி அந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு மட்டும் 21 கோடி வந்திருக்கு. ஆல் இந்தியா பாக்குறப்ப ஒரு 60 கோடி, வேர்ல்டு வைடு 87 கோடியா வந்திருக்கு. அதுதான் இந்த படத்தோட கலெக்ஷனு. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லாம் சேர்த்து வேர்ல்டு வைடு வந்து 87 கோடி. இந்த நான் சொல்றது வந்து நெட்டு கிராஸுங்கிறப்ப கொஞ்சம் கூட வரும்.
கிராஸ்னா இன்னும் கொஞ்சம் கூட வரும். இதுதான் கலெக்ஷனா இருக்கு. இதுக்கப்புறம் அதாவது 100 கோடிக்கு மேல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு திருப்பி கொடுக்குற மாதிரி வரும்னு சொல்றாங்க, எஸ்டிமேட் பண்றாங்க. மிகப்பெரிய லாஸை சந்திச்சிருக்கு. இதுக்கப்புறம் அதாவது இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூ, இவ்வளவு பேடுக்கு ரிவ்யூஸு இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. திங்கட்கிழமைக்கு அப்புறம் ஒரு 15 நிமிஷம் படத்தை ட்ரிம் பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல முதல் அரை மணி நேரம் தான் நல்லா இல்லைன்னாங்க. சவுண்ட்ல சில இதை சேஞ்ச் பண்ண போறோங்கிறாங்க. பட்டு நிறைய தேட்டர்ல வந்து ஷோஸ் வந்து அமரனுக்கு கொடுத்துட்டாங்க. Amaran இன்க்ரீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. அமரனுக்கும் லக்கி பாஸ்கருக்கும். Kanguva வந்து பெரிய ஒரு டிசாஸ்டர் அமைஞ்சிருக்கு. இதுல இருந்து மீண்டு வரணும் Suriya. டைரக்டர் சிவா அவரை நம்பி தான் கொடுத்தாங்க, ப்ரொடியூசரும் இவரும். அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. பார்ப்போம் அவங்க என்ன பண்ண போறாங்க, எப்படி எந்திரிச்சு வர போறாங்க, எப்படி அந்த ப்ரொடியூசர் வந்து ரீஃபண்ட் பண்ண போறாருங்கிறதெல்லாம் பார்ப்போம். திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் தேட்டர் உரிமையாளர்கள் சங்க தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த படத்துக்குமே 2 வாரங்களுக்கு இனிமே விமர்சனம் பண்ணக்கூடாது, கோர்ட்ல வந்து நம்ம தீர்ப்பு வாங்கணும், யாரும் வந்து 2 வீக்ஸுக்கு வந்து ரிவ்யூ பண்ணக்கூடாது, அதே மாதிரி யூடியூபர்களை தேட்டருக்குள்ள விடக்கூடாது, அவங்க மைக்கை நீட்டி ஒவ்வொருத்தர்த்தையும் கருத்து கேட்கிறானுங்க, இது வந்து திட்டமிட்டு இந்த மாதிரி நெகட்டிவிட்டி பரப்புறானுங்க, இதனால படங்களோட வசூல் வேட்டையன், அதே மாதிரி இந்த படம் இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற Kanguva, இந்த படங்களுடைய வசூல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. 2 வாரம் ரிவ்யூ பண்ணாம இருக்க விட இது பண்ண முடியுமா? இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து முத நாள் முத ஷோ போறாரு, 500 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி பாக்குறாரு. அவர் வந்து அவருடைய ஃபேஸ்புக்லயோ அவருடைய ட்விட்டர்லயோ இல்ல அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தாரோ அவர் ரிவ்யூ பண்ணலாமே. நீங்க வந்து தேட்டருக்குள்ள யூடியூபர்ஸ் மைக்கை தூக்கிட்டு வராங்க, அதை வேணா நீங்க நிப்பாட்டலாம். அல்லது ஒரு பிரபல ரிவ்யூவர் அவரை வேணா நீங்க வந்து பண்ண வேண்டாம்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணலாம். பட் சாதாரண பொதுஜனம் 500 ரூபா கொடுத்து படம் பார்த்தவனை எப்படி நிப்பாட்டுவீங்க? அதாவது நீங்க நல்ல படம் எடுக்க பாப்பீங்களா, ரிவ்யூனால ஒரு படம் ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லுவீங்களா? ஒரு படத்துல குறை இருக்கு, சவுண்டு சரியில்லைங்க, படம் போர் அடிக்குது அப்படின்னு சொல்றான்னா அடுத்த படத்தை நம்ம சரியா எடுத்து நல்லபடியா அந்த படத்தை கொண்டு வருவோமா? அதை விட்டுட்டு 2 வாரத்துக்கு ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோமா? இந்த காலத்துல அது சாத்தியமா? சோசியல் மீடியா இருக்கிற இந்த காலத்துல அவன் அவன் ஃபேஸ்புக்லயும் அவன் அவன் ட்விட்டர்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ரிவ்யூ போடதான் செய்வான். நீங்க எப்படி தடுக்க முடியும்? ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பிராக்டிக்கலா அதாவது பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாத ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காரு திருப்பூர் சுப்பிரமணியம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?